2024 அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் நேற்று மாலை தொடங்கி இன்று அதிகாலை 5:30 மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. வாக்குப்பதிவு நிறைவடைந்தும் உடனடியாக வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கின. இதன்படி வெற்றிக்கு தேவையான 270 இடங்களை கடந்து கூடுதலாக ட்ரம்ப் முன்னிலை வகிப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக ட்ரம்ப் விரைவில் பதவியேற்க உள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. 2016ஆம் ஆண்டு ஜனாதிபதி பதவியில் அமர்ந்த ட்ரம்ப் 2020ஆம் ஆண்டு ஜோ பைடனிடம் தோல்வி அடைந்தார். 2020ஆம் ஆண்டு தோல்விக்கு பின் மீண்டும் களமிறங்கிய ட்ரம்ப் நடந்து முடிந்த தேர்தலில் அபார வெற்றி பெற்றுள்ளார். ட்ரம்பின் வெற்றியை தொடர்ந்து அவரது ஆதரவாளர்கள், குடியரசுக் கட்சி நிர்வாகிகள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் மொத்தமுள்ள 538 தேர்தல் கல்லூரி வாக்குகளில் வெற்றிக்கு 270 வாக்குகள் தேவை. இந்நிலையில் வெற்றி குறித்து ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றிய Trump,
Thank you very much. Wow. Frankly, this was, I believe, the greatest political movement of all time. There's never been anything like this in this country and maybe beyond. And now it's going to reach a new level of importance because we're going to help our country heal. We're going to help our country heal. We have a country that needs help, and it needs help very badly. We're going to fix our borders. We're going to fix everything about our country. And
என் வெற்றிக்கு பாடுபட்ட குடும்பத்தினருக்கு அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலவையிலும் வெற்றியை பதிவு செய்துள்ளோம். இதை யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். மக்களின் நம்பிக்கையை காப்பேன். எனது வெற்றி அமெரிக்காவுக்கு நிவாரணியாக இருக்கும். ஏராளமான தடைகளை தாண்டி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளோம். நாம் அனைவரும் இணைந்து புதிய வரலாற்றை உருவாக்கியுள்ளோம். சட்டவிரோத குடியேற்றம் தடுத்து நிறுத்தப்படும். அமெரிக்காவை மேலும் சிறந்த நாடாக மாற்ற உழைப்போம் என அவர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.